இன்றைய ராசி பலன் டிசம்பர் மாதம் வியாழக்கிழமை இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்று சஷ்டி, மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய யமகண்ட நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். தனுசு லக்னம் இருப்பு மூணு நாழிகை ஐம்பத்தி ஒரு வினாடி. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஆறுக்கு. கர்ணன் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை. திதி இன்று காலை பதினொன்று இருபத்தி நாலு வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஆறு நாற்பது வரை அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய நாம யோகம் இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தி ஒன்பது வரை வஜ்ரம், பின்பு சித்தி. கர்ணம் இன்று காலை பதினொன்று இருபத்தி நாலு வரை பாலவம், பின்பு இரவு பதினொன்று வரை கௌளவம், பின்பு தைத்துளம். இன்று அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு இருபத்தஞ்சி வரை மரண யோகம், பின்பு காலை ஆறு நாற்பது வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம். இன்று காலை ஆறு நாற்பது வரை புனர்பூசம், புன் பின்பு பூசம். இன்று நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். ஜீவன் இன்று முழுவதும் அற வாழ்க்கை. அடுத்து வரக்கூடிய பனிரெண்டு ராசிக்குண்டான விரிவான பலனை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது சிறிது தைலத்தை சேர்த்துவிட்டு செல்லுங்கள். மேசராசி. மேசராசி நேயர்களே, பொது காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். சிந்தனைகளில் இருந்த குழப்பம் விலகும். கால்நடை பணிகளில் கவனம் வேண்டும். பெற்றோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுப்பீர். வியாபாரம் இடமாற்றம் சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். உத்தியோகம் மதிப்புகள் அதிகரிக்கும். பெருந்தன்மையான செயல்பாடுகளால் ஆதரவுகள் மேம்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நற்செய்தி கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் அடர்பச்சை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு குழப்பம் விளங்கும் நாளாக அமைகிறது. அதோ போன்று பரணி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு எதிலும் மாற்றம் ஏற்படும் நாளாக அமைகிறது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆதரவுகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி ரிஷப ராசி.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். உடன் இருப்பவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். குழந்தைகள் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். விலகி இருந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் அபிவிருத்திக்கான சூழல் உண்டாகும். பணிபுரிபவர்களிடத்தில் பணிவாக நடந்து கொள்வீர்கள். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பரிசு கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் ஆதரவான நாளாக அமைகிறது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறும் நாளாக அமைகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்களே, இன்று நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியும். ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். வேலைக்கான முயற்சிகள் ஈடேறும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் உண்டாகும். உறவினர்களால் மதிப்புகள் மேம்படும். ஆகிய மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. இன்றைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் சற்று கவனம் வேண்டும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு முயற்சிகள் ஈடேறும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, மதிப்பு மேம்படும். அடுத்து வரக்கூடிய ராசி கடகம் ராசி. கடகராசி நேயர்களே, இன்று முக்கிய முடிவுகளில் பொறுமை வேண்டும். நினைத்த காரியங்கள் ஈபரியாகி நிறைவு பெறும். பெற்றோருடன் வீண் வாக்குவாதங்களை வாக்குவாதங்கள் வரக்கூடும். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பான அலைச்சல் மேம்படும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். எதிலும் விவேகத்துடன் செயல்படவும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளவும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நிதானம் வேண்டிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று எதிலும் பொறுமை வேண்டும் நாளாக அமைகிறது. பூசம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சற்று அலைச்சல் மேம்படும் நாளாக அமைகிறது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களே, நீங்கள் உங்களுடைய பேச்சுகளில் கவனம் வேண்டும். அடுத்து வரக்கூடிய ராசி சிம்ம ராசி.
சிம்மராசி நேயர்களே, இன்று நீங்கள் விரும்பிய காரியத்தை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் மேன்மையான வாய்ப்புகள் கிடைக்கும். பயண விஷயங்களில் கவனம் வேண்டும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு இன்பம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். மகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு கலகலப்பான நாளாக அமைகிறது. பூரம் நட்சத்திரக்காரர்களே, எதிலும் சற்று கவனம் வேண்டும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னிராசி நேயர்களே, இன்று தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை முடிப்பீர்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றுவீர்கள். உயர் அதிகாரிகளின் நட்புகள் கிடைக்கும். வியாபாரத்தில் சூழ்ச்சிகளை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோகம் பணிகளில் முக்கியத்துவம் மேம்படும். எதிர்பாராத சில திடீர் யோகங்கள் உண்டாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு உழைப்பு மேம்படும் நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களை இன்று ஒத்துழைப்பு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்புகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு யோகமான நாளாக அமையும். அடுத்து வரக்கூடிய ராசி துலாம் ராசி. துலாம் ராசி நேயர்களே, இன்று வருமானத்தை உயர்த்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவுகள் பெருகும். நண்பர்களின் அறிமுகம் ஏற்படும். உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். வியாபாரம் தொடர்புகளில் கவனம் வேண்டும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பாராத அலைச்சல்கள் உண்டாகும். ஆக மொத்தம் இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆதரவுகள் பெருக்கும் நாளாக அமைகிறது. சுவாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும் நாளாக அமைகிறது. விசாகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு சற்று அலைச்சல்கள் உண்டாகும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி விருச்சகம் ராசி. விருச்சக ராசி நேயர்களே, இன்று குடும்பத்தில் முக்கிய நிகழ்வுகள் நடக்கும். பெரியோர்கள் ஆதரவு கிடைக்கும். தன வரவுகள் தேவைக்கு இருக்கும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருக்கவும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். இரவு நேர பயணங்களை தவிர்க்கவும். வியாபாரத்தில் சேவையான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் வாழ்வு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
விஷாகம் நட்சத்திரக்காரர்களே, இன்று ஆதரவுகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் வேண்டும் நாளாக அமைகிறது. கேட்டை நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசி நேயர்களே, இன்று புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். உடன் பிறந்தவர்கள் உறுதியாக இருப்பார்கள். பிள்ளைகள் பொறுப்புடன் நடந்து கொள்வார்கள். சுபகாரிய பணிகளை முன்னின்று நடத்துவீர்கள். வாகன வசதி மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுத்திகளை கையாளுவீர்கள். சக ஊழியர்களின் இடத்தில் மதிப்புகள் மேம்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு பாசம் நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களே, இன்று உங்களுக்கு காரியகுலம் உண்டாகும் நாளாக அமைகிறது. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் பொறுப்புகள் மேம்படும் நாளாக அமைகிறது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் மேம்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மகர ராசி. மகர ராசி நேயர்களே, இன்று தம்பதிகளுக்கு மனம் விட்டு பேசுவது நல்லது. பொருளாதாரம் குறித்து சில முடிவுகளை எடுப்பீர்கள். புதிய ஆடைகளில் ஆர்வம் ஏற்படும். வியாபாரத்தில் உத்தியோகம் ஏற்படும். நவீன மின்னணு சாதனங்களில் கவனம் வேண்டும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் மீண்டும் கிடைக்கும். ஆக மொத்தம் இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களே, இன்று நீங்கள் முடிவுகள் கவனமாக எடுக்க வேண்டும். திருவோண நட்சத்திரக்காரர்கள் உத்தியோகம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி கும்ப ராசி. கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். மற்றவர்களின் செயல்களில் தலையிடாமல் இருக்கவும். வியாபாரத்தில் ஈபரியான சூழல் உண்டாகும். எதிலும் பதற்றமின்றி செயல்படவும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். சொத்துக்கள் வாங்குவதும் மற்றும் விற்பதும் சிந்தனைகளை அதிகரிக்கும். ஊடகத்துறைகளில் புதிய அனுபவம் ஏற்படும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு செலவு நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் மேம்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களே, இன்று ஈபரியான நாளாக அமைகிறது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று அனுபவம் ஏற்படும் நாளாக அமைகிறது. அடுத்து வரக்கூடிய ராசி மீன ராசி.
மீனராசி நேயர்களே, பொறுப்புகளால் உடலில் சோர்வுகள் ஏற்படும். பயனற்ற செலவுகளை குறைப்பீர்கள். வெளி உணர்வுகளில் கவனம் வேண்டும். வியாபாரத்தில் அலைச்சல்களுக்கு பின்னே ஆதாயம் உண்டாகும். எதிலும் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து செல்லவும். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு மறதி நிறைந்த நாளாக அமைகிறது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களே, இன்று சோர்வுகள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் எதிலும் சற்று அனுசரித்து செல்லவும். நேயர்களே, இன்றைய ராசி பலனை துல்லியமாக பார்த்தோம். உங்களுடைய தனிப்பட்ட பலனை பார்ப்பதற்கு ஸ்கிரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி.